அன்பார்ந்த நேயர்களே, நான் ethir kaalam Jothidar பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம் அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதை போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்ய செய்கின்றார், நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு கேது ஒரு ஒன்றரை வருடம் ஒன்றரை வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனி பெயர்ச்சியினுடைய பலனை நாம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே எல்லா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலங்களிலிருந்து இருபத்தி ஏழு வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார். அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த இந்த வருடத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது நம்ம இவ் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்கள் சென்ற முறை சனி பெயர்ச்சியின் போது அர்த்தாஷ்டம சனியாக படாத பாடுபட்டிருப்பீர்கள். உங்களுக்கே தெரியும், அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டச்சனி இவை போன்ற சனியில் மாட்டினால் அவ்வளோதான். அதுதான் நம்ம திட்டம் போது கூட ஒரு தினம் வந்து ஏதாவது ரொம்ப நம்மளுக்கு வம்பு பண்ணால் வழக்கு பண்ணான்னா சரியான சனியனாக இருக்காண்டா அவன் கூட பெரிய தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நாம் மனசும் நம் வாயும் தன்னாலே சொல்லிவிடும். அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் நாலாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்த்துருப்பார். அதனால் வந்து உங்களுக்கு பெரிய கெடுதல்களும் பெரிய சிக்கல்களும் அலைச்சலையும் உண்டு பண்ணியிருப்பார். கடனை ஏற்படுத்தியிருப்பார், எதிரிகளை ஏற்படுத்தியிருப்பார், தொழிலை முடக்கியிருப்பார். பத்தாம் ப பத்தாம் இடத்தை பார்த்து உங்கள் தொழிலை முடக்கியிருப்பார், வேலையை விட்டு விலக்கியிருப்பார். இந்த காரியங்களை எல்லாம் போனவன்னு செஞ்சு உங்களை காலை ஒடிச்சு உட்கார வச்சுருப்பார். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து இப்போது உங்களுக்கு அவருடைய சுய கும்ப வீட்டிலிருந்து மீனத்திற்கு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று ஐந்தாம் இடத்திற்கு மாறுவதால் உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்குது. பெரிய ரிலீஃப். இது எல்லாத்துலேருந்து விடுபட்டீங்கன்னா என்ன, உங்களுக்கு கையை கட்டி வச்சுருக்கும் போது கையை அவுத்து விட்டால் பெரிய சுதந்திரம் இல்லையா? அப்படி உங்களுக்கு இவர் மாறுறதுனால பெரிய ஒரு வரவு என்று சொல்லவில்லை என்றாலும் அவங்களுக்கு வந்து இப்போ கையை கட்டி வச்சுருந்ததை கட்டியே அவுத்து விட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டு சனி அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் ஏழாம் இடத்தை குடும்பத்தை பார்க்குறாரு. ஆனால் அதே நேரத்தில் அங்கே குரு பகவான் இருக்கிறதுனால அதில் ஒரு பெரிய சிக்கலை உண்டு பண்ண முடியவில்லை. மற்றும் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றார். அதே சமயம் பத்தாம் பார்வையாக தங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். அதை இந்த இந்த இடம் பார்க்கறதுனால பதினொன்று ரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த இடத்தினுடைய தாக்குதல்கள், அந்த இடத்தினுடைய காரியங்கள் சிலது தடைப்படத்தான் செய்யும். ஆனால் அது எவ்வளோ நாளாக ரொம்ப ஷார்ட் பீரியடு தான். குரு வந்து உங்களுக்கு மே மாதம் பேர போகிறாரு, மே பதினஞ்சு. அந்த பதினஞ்சு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆயிடுது, உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு நேருக்கு நேராக பார்த்துட்றாரு. அப்போ என்ன ஆயிடுது, அவங்களுக்கு எல்லாமே சால்வ் ஆயிரும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா என்ன ஆகும், உங்களுடைய பணம், வரவு, வாக்கு எல்லாமே செல்வாக்கு உயர்ந்ததாயிரும். அப்போ உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். கட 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 பணம் பணம் பத்தும் செய்யும்னு உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க.
ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்க சனியினுடைய இதுவும் நிவர்த்தி ஆயிரும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து பணம் வந்துருச்சு அப்படின்னா என்ன, பணத்தினால தான் பெரிய பிரச்சனைகளே வரும். வீட்டில் எதாவது கேட்பாங்க, நீங்கள் வாங்கி கொடுக்க மாட்டீங்க. வீட்டில் எதாவது பண்ணணும்பாங்க, நீங்கள் இப்போ முடியாது, என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்க. இந்த பிரச்சனை எல்லாம் தீரும். உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குற பண பிரச்சனையும் சனி பதினொன்றாவது இடத்தை பார்க்குறதும் குருவினுடைய பார்வையினால் நிவர்த்தி ஆயிரும். ரெண்டாவதாக இப்போ வந்து உங்களுக்கு கேது பகவான் பதினொன்றில் இருக்கார், உங்களுக்கு பத்துக்கு மாற போகிறாரு அவரும் மே மாதம் பதினெட்டாம் தேதி. அதனால் இந்த மாற்றங்கள்லாம் வர்றதுனால சனி பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு சனி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணாது. அதே சமயம் குழந்தைகளுடைய படிப்புகள் மற்றும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் மிகவும் காலத்தையும் நேரத்தையும் ஒதுக்க வேண்டியிருக்கும். அது ஒன்றும். அதே மாதிரி மனைவியினுடைய வேண்டுதல்களுக்கும் மனைவியினுடைய ரிக்வஸ்ட்டுக்கும் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணி போக வேண்டியிருக்கும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் எல்லாமே ஒரு சந்தோஷத்தையும் வரவையும் உண்டு பண்ணும். குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கட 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 கடன்னு எல்லாமே நன்மையாக நடக்கும். அது வரையிலும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்தை, மூன்றுமே முக்கியமான இடங்கள். அப்படி இடத்தை சனி பார்வை செய்வதால் சனியினுடைய பார்வையை நீங்கள் என்றும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அந்த நேரத்தில் நீங்கள் குரு வர்ற வரையில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முதல் பகுதியில் இந்த ரெண்டரை வருஷத்தில் முதல் ஒரு ஒன்றரை வருஷம் வரையிலும் உங்களுக்கு இப்போ ஆரம்பித்ததுலேருந்து குரு பழையபடி அடுத்த கட்டம் மாறுற வரையிலும், அதாவது ஆறுலேருந்து இப்போ ஏழுலேருந்து எட்டுக்கு போகிறாரு, எட்டுலேருந்து ஒன்பது மாறும் வரையிலும் இந்த தாக்குதல்கள்லாம் கொஞ்சம் இல்லாமல் நிதானமாக நிம்மதியாகவே இருக்க முடியும். பிற்பகுதி சனியினுடைய பிற்பகுதி கொஞ்சம் உங்களுக்கு சில செலவுகளையும் சில ஆரோக்கியத்தை பார்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அது மாதிரி குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வருவதை நீங்கள் நிதானத்துடன் கையாண்டு அதை சரி செய்து கொள்ளும் ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஆக மொத்தம் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு நல்ல யோகத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவே உள்ளது. ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் ஆன்மீக வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த சிறு சிறு தடங்கல்களும் தடைகளும் வருவது நிவர்த்தியாகும். பரிகாரங்கள் என்று பெரிதாக சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இருந்தாலும் ஆன்மீக வழிபாடும் பெருமாள், சனி, விநாயகர், ஆஞ்சநேயர் இவை போன்ற தெய்வங்களை நீங்கள் இஷ்ட தெய்வங்களை, நீங்கள் குல தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு வந்தால் இந்த சிறு தடங்கல்களும் தொய்வுகளும் ஏற்படுவதிலிருந்து மீண்டு சிறப்பையும் மேன்மையும் பெறுவீர்கள். ஆக இந்த சனி பெயர்ச்சினால் உங்களுக்கு பெரிய கெடுதல் ஒன்றுமில்லை, வரவுதான், நன்மைதான். இந்த இந்த சனி பெயர்ச்சினால ஆறு க ராசிகள் மேம்படுவாங்க அப்படிங்கிறதுல உங்கள் ராசியும் இடம்பெற்றணும். துலா ராசியாக இருக்கட்டும், ரிஷப ராசியாக இருக்கட்டும், மிதுன ராசியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வர்ற இடத்துல மகர ராசியாக இருக்கட்டும், அப்படி நீங்களும் ஒரு ஆளாயிடுறீங்க அந்த ராசியில். பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு நல்ல ராசியில் இந்த விருச்சிக ராசியும் ஒருவராக வருகின்றீர்கள். ஆகவே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பையும் உயர்வையும் மேன்மையும் தரும். ஆகவே இதை பயன்படுத்தி வாழ்க வளமுடன். வணக்கம்.